அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி, இது பேப்பர்.
ம்
ரமணர் சொன்னது உன்னையே நீ தேடி கண்டுபிடிச்சிக்கோ, நீ யாருன்னு கண்டுபிடி, நீ யாருன்னு கண்டுபிடி.
ம்
கடைசியில் மேக்ஸில் சம்ஸ் போட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ஃபைனல் ஆன்சர் நீ ஆத்மா.
ம்
இது வந்து ஆன்சர் நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ ஆத்மாவே வாழறது எப்படி? ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வாழறது இந்த உலகத்துல தான் வாழறோம். மனுஷனா தான் வாழ வேண்டியதா இருக்கு, மனுஷனா தான் வாழ வேண்டியதா இருக்கு. ஆத்மாவா எப்படி வாழறது, அதுக்கு என்ன பண்ணணும்?
அதாவது இப்போ நாம் வந்து ஆன்மான்னுட்டு சொல்லி நம்ம ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டோம். எத்தனையோ பொருளை நம்ம ரெஃபர் பண்ணுற மாதிரி ஆன்மாவையும் ஒன்றா ரெஃபர் பண்ணிடுறோம். நம்ம உடல் இருக்கிறது நமக்கு தெரியுது, மனசு இருக்கிறது தெரியுது, ஆன்மா இருக்கிறது நமக்கு தெரியுதான்னு சொல்லி கேட்டோம்னு சொல்லி சொன்னால் அது யாருமே வந்து ஆன்மா இருக்கிறது தெரியலன்னு தான் சொல்லிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏன் சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு சொல்லக்கூடிய நிறையா தத்துவங்கள், கருத்துக்கள், நம்ம படித்தது, செய்திகள் இதெல்லாம் வச்சு அது ஆன்மான்னு சொல்லி ஒன்று நம்ம சொல்கிறோம். ஆன்மான்னு சொல்லி சொல்லும் பொழுது சாஸ்திரங்களே என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், மனசால் அறிய முடியாது, புத்தியால் அறிய முடியாது, அது எப்படி அறியறதுக்கு, அதை எதை வச்சு அறிய முடியாது, அது அறியப்படும் பொருளே அல்ல. அப்புறம் எப்படி தான் அறியறது? ஆத்மாவால் ஆத்மாவை அறியன்னுறாங்க. அது எப்படி ஆயிருது பார்த்தீங்களா? அது வந்து இந்த ஆன்மாங்கிறதே வந்து நமக்கு ரெஃபரன்ஸுக்கு இல்லாத ஒரு மேட்ரு அது. இப்போ நமக்கு வந்து பிரச்சனை எல்லாமே வந்து ஆன்மாவில் பிரச்சனையே கிடையாது. ஆன்மா வந்து பிரச்சனைக்குரிய பொருளும் இல்லை.
நான் பிரச்சனையா கேட்கலம்மா, நான் என்ன கேட்க வரேன்னா, ஒவ்வொரு நிமிஷமும் ஆன்மாவாக வாழறது எப்படி?
இல்லை, அதான் நான் சொல்ல வரேன். இப்போ இதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், நமக்கு பிரச்சனை எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் மனசுல தான் வந்து பிரச்சனை இருக்குது. மனசு வந்து நீங்கள் சரியாயிட்டுன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லாத நிலைக்கு நீங்கள் போயிருக்கீங்க. அப்போ மனசு வந்து முக்கியத்துவம் இழந்துருது. மனசு வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்துன்னு சொல்லி சொன்னால் எப்போ இது பிரச்சனையாக இருக்கோ அப்போ தான் அது முக்கியத்துவம் பெறுது. மனசு பிரச்சனை இல்லாமல் இருந்துன்னு சொல்லி சொன்னால் அது முக்கியத்துவம் இல்லாத நிலைக்கு போயிடுது. அப்போ மனசு வந்து எப்போ முக்கியத்துவம் பெறலையோ அப்போ நீங்கள் மனதை கடந்த நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். அது வந்து இன்ஃபர் தான் பண்ணணும் ஒழிய நம்ம பாசிட்டிவாக நம்ம வந்து நான் ஆன்மாவாக இருந்து வாழ்கிறேன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு இன்ஃபரன்ஸ் தான். நம்ம வந்து மனசு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஆன்மாவாக இருக்கிறீங்கன்னே அர்த்தம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும் மொழியை நான் ஆன்மாவாக இருக்கிறேன்னு சொல்லி பாசிட்டிவாக நம்ம போய் ஆன்மாவாக இருந்து ஆன்மாவாக செயல்படுறேன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அது சும்மா சாஸ்திரங்களை சொல்லிக்கிடலாம், அது ஒரு வேத வாக்கியமாக எடுத்துக்கலாம் ஒழிய நம்முடைய ஆக்சுவல் வாக்கியமாக அதை எடுத்துக்கிட முடியாது.
மனதில் சில.